TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். vettaiyan படத்தோடைய ஆடியோ லான்ச் நேற்று நேரு ஸ்டேடியமில் நடந்துச்சு. ஸோ தலைவர் படத்துடைய ஆடியோ லான்ச் அப்படிங்கிறப்போ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தலைவர் எப்போ பேசுவார், என்ன பேச போகிறாரு, எஸ்பெஷலாக என்ன குட்டி கதை சொல்ல போகிறாரு, அதை வந்து யாரை குறிக்கிற மாதிரி சொல்ல போகிறாரு, என்ன மாதிரியான கான்ட்ரவர்சியில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர ஆவலாக இருந்தாங்க. Super Star அவர்கள் மேடை ஏறினோடனே அவர் யூஸ்வலாக ஆரம்பிக்கிற மாதிரி அவரோட ரசிகர்களை பற்றி சொல்லி ஆரம்பித்தோன்னே ஏகப்பட்ட அப்ளாஸ், அந்த ஒரு அந்த கரகோஷங்கள். அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக ஒரு மணி நேரம் கிட்ட அவர் பேசியிருக்காரு, ஒரு 55 நிமிஷம் கிட்ட அவர் பேசியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே படத்தோட டிரெக்டர் ஞானவேல் பற்றி சொல்லியிருக்காரு. எப்படி அவர் வந்து இந்த ஸ்டோரி எடுத்துகிட்டு வந்தார், சூப்பர் ஸ்டாருடைய எக்ஸ்பெக்டேஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி. ஆல்ரெடி ஜெய் பீம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, அதை Super Star பார்த்ததாகவும், தளபதி மாதிரியான ஒரு ஸ்டோரியை Super Star பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மோட்டோவில் தான் ஞானவேல் அவர்கள் வந்து Super Star approach பண்ணதாகவும், அதுக்கு Super Star அவர்கள் நான் வந்து கமர்ஷியலான படங்கள் தான் எதிர்பார்க்குறேன், அதாவது நான் நடிக்கக்கூடிய படம் தயாரிப்பாளர்களுக்கும் சரி என்னுடைய ரசிகர்களுக்கும் சரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், அந்த மாதிரியான விஷயத்தான் நான் பண்ணுவேன். என்கிட்ட இருந்து என்னோட ரசிகர்கள் எதிர்பார்க்கறது ஒரு ஸ்டைலிஷான ஒரு கமர்ஷியல் படம் தான், அந்த மாதிரியான படத்தை தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஞானவேல் கிட்ட Super Star சொல்லியிருக்காகவும், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டோட ஞானவேல் அவர்கள் rajinikanth அவர்களை அப்ரோச் பண்ணி அந்த படம் ரஜினி சாருக்கும் பிடிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எப்படி ஸ்டோரியில் நம்ம கமிட் ஆனோம் அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தார். அடுத்து அவர் அங்கே முக்கியமாக ஆட் பண்ண விஷயம் அனிருத். அனிருத் என்னோட புள்ள மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்தில் பாஷா மாதிரியான காலகட்டத்தில் தேவா எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்லராக இருந்தாரோ, இப்போ 2020s Anirudh ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்த சூப்பர் ஸ்டாருடைய படங்கள்ல ஒரு அங்கம் வகிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து நடந்து வந்தால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு ஈக்குவலான ஒரு எஃபர்ட் போட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்த வந்து அனிருத் கொடுப்பாரு. அதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூட முடியாது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அனிருத் பண்ணுவார் சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு. அதே மாதிரி தான் இந்த அவருடைய வரிசை தர்பார்லேருந்து ஜெயிலர்லேருந்து எல்லா படங்களுக்குமே the best கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு the best கொடுத்துருக்காரு. அண்ட் டைரக்டர் ஞானவேல் இந்த படத்துக்கு அனிருத் தான் வேணும், 100% அனிருத் தான் வேணும்னு கேட்டவுடனே Super Star கொஞ்சம் கேப் விட்டுட்டு, உங்களுக்கு 100% தான் வேணும், எனக்கு 1000% அனிருத் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அனிருத் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு எந்த அளவுக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருக்காரு அப்படிங்கிறத அந்த ஸ்டேஜில் அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தார். மஞ்சு வாரியர் இந்த படத்தில் அவங்க வந்து இறங்கினோடனே சும்மா தக தக தகன்னு வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சு வாரியருடைய அழகை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பார். எஸ்பெஷலாக அமிதாப் பச்சன் அவர் தான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தது என்னன்னா, அமிதாப் பச்சனுக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து சிவாஜி சார் இருந்திருந்தாரு அப்படிங்கிற பட்சத்தில் சிவாஜி சார் தான் அந்த இடத்துல வந்து நடிச்சிருப்பாரு. அதாவது அமிதாப் பச்சனுடைய ரோலை சிவாஜி சார் தான் எடுத்து நடிச்சிருப்பாரு. அவர் இல்லைங்கிறனால இப்போ அமிதாப் பச்சன் சார் வச்சு பண்ணுறோம் சொல்லி. ஏன்னா படையப்பால super star and Sivaji Ganesan அவங்களுடைய காம்போ எந்த அளவுக்கு எமோஷனலாக நம்ம எல்லாருக்கும் கனெக்ட் ஆச்சுன்னு தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையுமே வந்து அந்த ஒரு கனெக்ட் இருந்திருக்கும், இன்கேஸ் சிவாஜி சார் உயிரோடு இருந்திருந்தார் அப்படின்னா. இப்போ அந்த இடத்த யாருக்கு கொடுத்தா பெட்டராக இருக்கும், யாரால் அது பெஸ்ட்டாக ப்ளே பண்ண முடியுங்கிறப்போ ஆப்வியஸ்லி அமிதாப் பச்சன். அண்ட் இப்போ ராஜீவ் காந்தியும் அமிதாப் பச்சன் அவர்களும் ஒன்றா படித்தவங்க. இந்திரா காந்தி அவங்களுக்கு வந்து அமிதாப் பச்சன் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்குது, பெரிய ஒரு அன்பு இருக்குது. அண்ட் சின்ன வயசில் நடிக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்தோடனே அவங்க வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணாதுங்கிறப்போ தன்னுடைய சொந்த முயற்சியில் நிறைய விஷயங்கள் பண்ணி அவர் வந்தார். ஆரம்பத்தில் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணார், அது பெருசாக ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஆனால் அதை பார்த்து மொத்த பாலிவுடே சிரிச்சுது. அதையும் தாண்டி நிறைய ஆட்லாம் நடித்து தானாக சொந்தமாக உழைச்சி சம்பாரித்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்தார். ஸோ அவருடைய உழைப்புக்கு வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தார். ஸோ அமிதாப் பச்சன் வந்து இந்த இடத்த அடையறதுக்கு வந்து எவ்வளோ தூரம் அவருடைய அந்த ட்ராவல் இருக்குது, அந்த பாத் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிளை கடந்து அவர் வந்து நின்றுருக்காரு இந்த இடத்துல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்க்குலாம் அது தெரியாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம், ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பார், ஒரு நல்ல மெசேஜ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து பழக்காதீங்க, நல்ல குணத்தை கொடுத்து பழக்குங்கன்னு சொல்லியிருப்பார். இது வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக டச் ஆச்சு. எனக்கு ரொம்ப ஏதாவது எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம், எஸ்பெஷலாக இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து உண்மையாகவே தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், பணத்தை கொடுத்து வளர்க்காதீங்க, குணத்தை கொடுத்து வளங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? எஸ், அந்த குட்டி ஸ்டோரி. குட்டி ஸ்டோரின்னு சொன்னால் எல்லாருமே இந்த காக்கா கழுகு யாரோ ஒருத்தவங்களை குறிக்கிற மாதிரியான கதையை சொல்லுவார் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் சொன்ன கதைங்கிறது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. என்னன்னா, ஒரு ஊரில் ஒருத்தர் வந்து துணி துவைக்கிறதுக்காக ஆற்றுக்கு போகிறதுக்கு ஒரு கழுதையை யூஸ் பண்ணி அந்த துணியெல்லாம் சுமந்துட்டு ஆற்றுக்கு போய் துவைச்சிட்டு வருவார். ஒரு நாள் என்னாச்சு, அந்த கழுதை காணாமல் போயிடுச்சு. அந்த கழுதையை தேடி தேடி களைச்சி போய் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தப்போ எல்லாரும் அவர் வந்து ஒரு சித்தர்னு நினச்சிட்டு அவர் கீழே சிஷ்யர்கள்லாம் சேர்ந்துட்டு அது ஊர் மக்களே அவர் ஒரு சாமி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அவர் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் அவர் தொலைச்ச கழுதை அவர் முன்னாடி வந்து நின்றுச்சு. அது முன்னாடி வந்து நின்னோடனே என் கழுதை கிடச்சிருச்சுன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த அவருடைய சிஷ்யர்கள் எல்லாருமே ஒரு சாமி இல்லை போல, ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தான். அது தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட போய் நீங்கள் காமிச்சிக்காதீங்க, ஊர் மக்கள்லாம் நம்மளை வந்து ஒரு சாமி மாதிரி சித்தர் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ நம்ம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்குவோம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்ன அவர் ரிலேட் பண்ணிட்டார் ஆக்சுவலி. என்கிட்ட இருந்து இந்த மாதிரி இப்போ தளபதி மாதிரியோ இல்லை முள்ளும் மலரும் மாதிரியோ ஸோ இந்த மாதிரியான இப்போ படங்கள்லாம் வந்து அந்த டிரெக்டர் எஸ்பெஷலாக மகேந்திரன் அவருடைய ஸ்டோரி சொல்கிறாரு, அவர் ஸ்க்ரீன் ப்ளே சொல்கிறாரு, எப்படி நடிக்கணும்னு சொல்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி நான் நடிச்சு காமிச்சிடுறேன். மற்றபடி எனக்கான ஒரு ட்ராக் அப்படிங்கிறது நான் உருவாக்கிக்கிட்டேன். இப்போ முரட்டுக்காளை இந்த மாதிரி படங்கள்லாம் நான் உருவாக்கி என்னோட ட்ராக்கை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரை ரிலேட் பண்ணி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருப்பார். இதில் வந்து யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி எதுவும் சொல்லலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கங்குவா கூட படம் டேட் கிளாஷ் ஆச்சு இல்லையா, அக்டோபர் 10 கங்குவாவும் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த டேட் கிளாஷ் இஷ்யூ கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு, அதை பற்றியும் சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி அக்டோபர் 10ஆம் தேதி தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு காரணம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கொஞ்சம் ஃபினான்ஸ் ப்ராப்ளமில் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ஹைலைட் பண்ணி சொல்லியிருப்பார்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்டே இருந்திருப்பார். ஸோ ஓவராலாக இந்த 55 மினிட்ஸ் ஸ்பீச்சில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருந்துச்சு. நீங்கள் தலைவருடைய ஸ்பீச்சை வந்து எந்த அளவுக்கு அட்மையர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டா சைனிங் ஆஃப் விஜய் கார்த்திக்.